ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ single teacher schools dot O R G இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
உண்மையிலேயே மாணவர் நலனின் அக்கறை கொண்ட அரசாக இந்த திமுக அரசு இருக்கிறதா என்பதில் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியை எழுப்பியிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். இதில் திமுகவினுடைய பங்களிப்பு என்று பார்த்தீர்கள் என்றால், நடப்பு கல்வியாண்டில் பொறியியல் கல்லூரிகளில் நாற்பது கல்லூரிகள் மூடப்பட்டிருக்கிறது. அப்படின்னா இந்த அரசு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இன்னும் நீட் தேர்வுக்கு ரத்து செய்ய முடியும், ரகசியம் தெரியும் என்று மாணவர்களுடைய நலனில் விளையாடி ஆட்சிக்கு வந்தவர்கள், ஒரு மிகப்பெரிய பொய்யை சொல்லி எங்களுக்கு ரகசியம் தெரியும் என்று சொல்லி வந்தவர்கள். உங்களோட உங்க பக்கத்துல ஸ்டாலின் வந்துட்டாலே உங்களிடமிருந்து ஏதோ ஒன்று உங்களை விட்டு போக போகிறது, உரிமை போக போகிறது, கல்வி போக போகிறது, இல்லை இதுவரை உங்களுக்கு பயனளித்துக் கொண்டிருந்த நல்ல திட்டங்கள் போக போகிறது என்பதற்கு இந்த ஒரு செய்தி உதாரணம் ஒன்று. உங்களுக்கெல்லாம் பகுத்தறிவுல பெரிய நம்பிக்கை உண்டு. என்ன திடீர்னு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், மு க ஸ்டாலின் தானே வழக்க வழக்கமா இருந்தது, அந்த ராசி இல்லையா அப்படி சொன்னா இதுல இருந்தே தெரியுது உங்க பகுத்தறிவும் நீங்க போய் சொல்ற பதிலும்.
ம். சுந்தர் பிச்சையை படிக்க வச்சதே திமுக ஆட்சி தான் சார்.
சுந்தர் பிச்சையோட வயசு எடுத்துக்கோங்க, அவர் படித்த காலகட்டத்தை எடுத்துக்கோங்க. இதுல அதிமுக எத்தனை ஆண்டு ஆட்சியில இருந்ததுன்னு பாருங்க. அதிமுக எழுபத்தி ஏழில் ஆட்சியை பிடிச்சிருச்சு. அதுல இருந்து எண்பத்தி ஒன்பது வரைக்கும் அதிமுக ஆட்சி. இதுல நீங்க எங்க அவரை படிக்க வச்சீங்க? ஐயா, அவர்களோடு எதற்காக உட்கார்ந்து உணவருந்தினார்கள்? அவர்களுடைய கோரிக்கைகளை, அவர்களுடைய சம்பள உயர்வை, அவர்களுடைய நியாயமான கோரிக்கைகளை நீர்த்து போக செய்வதற்கு ஒரு நாள் பிரியாணியும் அவர்களோடு உட்கார்ந்து சாப்பிட்டா போதுமா? உங்களுக்கு ஒண்ணும் செய்யலையா? அவங்களோட உட்கார்ந்து சாப்பிட்டாரு, ஏன் எங்களோட உட்கார்ந்து சாப்பிட்டதுக்கு என்ன காசு உண்டோ வாங்கிட்டு போ சொல்லி எனக்கு நான் என்னுடைய கோரிக்கைகளை நிறைவேற்ற சொல்லுன்னு அவங்க சொல்றாங்கல்ல, இப்ப இதுக்கு பதில் சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க, ஓடி ஒளிந்து கொள்வார்கள். ஒரு மூதாட்டி முதல்வரின் படத்தை பார்த்து காலனியை கழட்டி எரியக்கூடிய அவலத்திற்கு ஒரு மூதாட்டி சுற்றி கொண்டிருந்தார். அவரை பிடிப்பதற்கு நீங்கள் நாலு போலீஸ் படை போடுறீங்க. அவர் அழைச்சிட்டு வந்து உங்களுக்கு என்ன மன வருத்தமா, ஏன் இப்படி இருக்கீங்க, இது வந்து முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆட்சி அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட சொல்லி பாருங்களேன். நீங்க உண்ணாவிரதம் இருந்து வயிறு பசிச்சிச்சுன்னா நீங்க எந்திரிச்சு வீட்டுக்கு வந்து உண்ணாவிரதம் முடிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு வந்திருக்கலாம். போர் நின்று விட்டது என்று தகவல் வந்தது எனக்கு என்று சொல்லி நீங்க பேசுனீங்க. நீங்க உங்களுடைய பேச்சு முதலமைச்சருங்கிறதுனால உலகம் முழுவதும் போச்சு. பதுங்கு குழியில் இருந்தவர்கள் வெளியே வந்தார்கள், கொத்து கொத்தாக கொல்லப்பட்டார்கள்.
Thamarai T V நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் அதிமுகவின் கழக செய்தி தொடர்பாளர் வழக்கறிஞர் அதிவீர ராமபாண்டியன் அவர்கள் நம்மோடு இருந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்னைக்கு தமிழக ஆஹ் மாநில கல்விக் கொள்கைன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த தமிழக அரசு வெளியிட்டிருக்காங்க. இதுல பதினொன்றாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அரசு பொது தேர்வு அப்படிங்கிறது கிடையாது. எட்டுல ஒன்னாம் வகுப்புல இருந்து எட்டாம் வகுப்பு வரை ஆல் பாஸ் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பதினொன்றாம் வகுப்பிற்கு பொது தேர்வு அழுத்தம் இல்லாமல் நடக்கும் அப்படிங்கிறதுக்காக அதிமுக ஆட்சியில தான் இந்த தேர்வை கொண்டு வந்தது. இப்போ அதுவே வந்து ரத்து செய்யப்பட்டிருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
நிச்சயமா மேடம். அதாவது பதினொன்றாம் வகுப்பு மாணவர்களுக்கு பொது தேர்வு என்பது எந்த அடிப்படையில் எதற்காக அதிமுக கொண்டு வந்தது என்பதை மிக தெளிவாக நம்ம பார்க்கணும். இப்போ பனிரெண்டாம் வகுப்பில் ஒட்டுமொத்தமான அந்த பாடத்திட்டத்தையும் அவர்களை படிக்க வைத்து பொது தேர்வு எழுத வைப்பது என்பது அவர்களுக்கு அதிக சுமையை கொடுக்கும். அது ஒரு மிகப்பெரிய மன அழுத்தம். உண்மையிலே அதுதான் மன அழுத்தமாக இருக்கும். பதினொன்றாம் வகுப்பிலிருந்து அந்த பன்னெண்டாம் வகுப்புக்கான பாடத்தை இரண்டு பிரிவுகளாக பிரித்து ஒவ்வொரு ஆண்டும் எழுதுவது என்பது அறிவை மேலும் பெருக்குவதற்காக அது மிகப்பெரிய பயனுள்ளதாக இருக்கும். அடுத்து அவர்களுடைய திறன் மேம்படும். படித்ததை அப்படியே தேர்வு எழுதுவதை தாண்டி அதற்குள் அவர்கள் மனதை செலுத்தி இன்னும் அந்த பொருளில் ஒரு தேடலை அவர்களுக்குள் கொண்டு வரலாம். இப்படி பல வகைகளில் அவருக்கான அந்த நேரம் வந்து அங்க முறையாக செலவிடப்படும் பதினொன்றாம் வகுப்பு பொதுத் தேர்வு என்று வருகிற போது.
ம்
அப்படி மாணவர்களுடைய முன்னேற்றத்தை மிக தெளிவாகவும் அடிப்படை ஆதாரமாகவும் கொண்டுதான் அதிமுக அந்த பதினொன்றாம் வகுப்புக்கு பொதுத் தேர்வு என்பதை கொண்டு வந்தது. அது முழுக்க முழுக்க மாணவர்களை ஒரு தொடர் தயாரிப்பில், ஒரு தொடர் அறிவு தேடலில், ஒரு தொடர்ந்த பாடத்தை படிக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் அப்படி போகிற போது பொது தேர்வு என்பது ஒரு சாதாரண விஷயமாக அவர்களுக்கு கண்ணில் படும். இல்லை, நீங்க பொது தேர்வை அவர்களிடமிருந்து தூரம் தூரமாக வைக்கிற போது பொது தேர்வின் மீதான அழுத்தம் அப்போதான் அவங்களுக்கு வரும்.
ம்
இப்ப நீங்க டென்த்ல இருந்து நீங்க தொடர்ந்து வந்து கல்லூரி காலம் முடிப்பது வரைக்குமான அனைத்துமே பொது தேர்வாக இருக்கிறது. இதுல இந்த ஓராண்டு ஓய்வு என்பது அவர்களுக்கு, ஏன்னா ஒரு டென்த்துக்கு பொது தேர்வில் தயாரான மாணவர்கள் அந்த தொடர் பயணத்தில் போவதில் அவர்களுக்கு தடை ஏதும் இருக்காது. ஆனால் நீங்கள் தற்காலிகமாக பதினொன்றாம் வகுப்புக்கு பொது தேர்வு இல்லை என்று சொல்லுகிற போது அது அவர்களை சற்று பின்தங்கிய நிலையில் வைத்து விடுமா என்பதன் அடிப்படையில் தான் அதிமுக பதினொன்றாம் வகுப்பிற்கும் பொது தேர்வு தேவை என்று கொண்டு வந்தது. இன்றைக்கு அவர்கள் இதை மாற்றி இருக்கிறார்கள்னு சொன்னது உண்மையிலேயே மாணவர் நலனின் அக்கறை கொண்ட அரசாக இந்த திமுக அரசு இருக்கிறதா என்பதில் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியை எழுப்பியிருக்கிறது அப்படின்னு தான்.
இப்போ பத்தாம் வகுப்புல வந்து அவங்க அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவங்களுடைய பாடத்திட்டம் வேறு மாதிரி இருக்கும். பதினொன்று பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு அவங்க வந்து ஒரு குரூப், அதாவது காலேஜ்ல படிக்கும் பொழுது அவங்களோட என்ன குரூப் நம்ம எடுக்க போறோம் அதுதான் அவங்களுடைய ஃபியூச்சரே வந்து செலக்ட் பண்ணும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இப்போ பதி பத்தாம் முடிச்சதும் பதினொன்னாம் வகுப்புல வந்து ஒரு அலட்சிய போக்கான ஒரு விஷயத்தை தமிழக அரசு கொண்டு வந்திருக்கா. ஆயிரத்தி இருநூறு மார்க் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இப்போ இந்த ரத்து செய்யப்பட்ட புது தேர்வுல திரும்பவும் ஆயிரத்தி இருநூறு மார்க் வந்துருமோ அப்படிங்கிற ஒரு அச்சம் இருக்கதானே செய்யும் எல்லாருக்கும்.
நிச்சயமா மேடம். அதாவது அதாவது நூறு மார்க்குகளுக்கு தேர்வு வைத்து அதில் அந்த மாணவனை படிக்க வைப்பது என்பது மிக எளிது. அந்த மாணவர்கள் புரிந்து கொள்வதிலும் படித்ததை மிக தெளிவாக தேர்வில் கொண்டு எழுதுவதிலும் அவர்களுக்கு உரிய கால அவகாசம் இருக்கும். அது ஒரு மிக தெளிந்த தேர்ந்த முறை. ஆனால் நீங்கள் இருநூறு மதிப்பெண்புக்கு ஒரே நாள் இவ்வளவு மணி நேரத்தில் தேர்வு என்று வைத்து அவர்களுடைய அழுத்தத்தை நாங்கள் குறைத்திருக்கிறோம் என்று சொல்வது என்பது ஒரு வேடிக்கையான விஷயம்.
உம்
அறிவியல் பூர்வமாக யோசித்து பார்த்தாலும், மாணவர்களுடைய நிலையிலிருந்து யோசித்து பார்த்தாலும் சரி, அவர்களுக்கு அந்த பாடத்திட்டத்தை இரண்டாக பிரித்து அதில் எழுதச் சொல்வது மிக மிக பயனுள்ளதாக, அறிவு தேடல் உள்ளதாக, எளிமையானதாக, திறன் உள்ளவர்களாக அவர்களை மாற்றுவதற்கான அந்த வாய்ப்பு இப்போது திமுக அரசினுடைய இதால் பறிக்கப்படும் என்கின்ற அடிப்படையில் தான் நான் பார்க்கிறேன்.
இருமொழி கொள்கை அப்படிங்கிற ஒரு அறிவிக்கையை வந்து வெளியிட்டுட்டு இது வந்து அரசு பள்ளிகளுக்கு மட்டும் பொருந்தும், ஆஹ் சிபிஎஸ்இ பள்ளிகளுக்கு பொருந்தாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கீங்க. இது வந்து எந்த எந்த அடிப்படையில இவங்க கொண்டு வந்திருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க சார்? அரசியலுக்காகவா இல்ல மாணவர்கள் நலனுக்காகவா?
இல்லை, அது இருமொழி கொள்கை வேண்டும் என்பதில் தமிழகத்தில் வேறு யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது ஒன்று. ஏன்னா இருமொழி கொள்கையினால் தமிழகம் அடைந்த வளர்ச்சி மிகப்பெரிய வளர்ச்சி. நீங்கள் சிபிஎஸ்சி பள்ளிகளுக்கு இது இயல்பாகவே பொருந்தாது. ஏன்னா சிபிஎஸ்சி பள்ளிகள் மத்திய அரசினுடைய கட்டுப்பாட்டில் அவர்களுடைய நெறிகாட்டுதலில் இயங்கக்கூடிய பள்ளிகள். மாநில திட்டத்தின் கீழ் இருக்கக்கூடிய மாநிலத்திற்குட்பட்ட பள்ளிகளில் தான் மாநில கல்விக் கொள்கை என்பதும் இருமொழி வழி கல்வி என்பதும் செயல்பாட்டில் இருக்கிறது. அதனாலே அந்த இருமொழி கொள்கைக்கு எந்த ஆபத்தும் வந்துவிடாமல் இந்த அரசு காப்பாற்றுமா, காப்பாற்ற வேண்டும் என்பதில் நாங்கள் மிகப்பெரிய அழுத்தத்தை இந்த அரசுக்கும் சரி, இல்லை அந்த இருமொழி கொள்கையை மாற்ற நினைக்கிற எல்லாருக்குமே கொடுக்குறோம். பேரங்க அண்ணா அவர்கள் ஆட்சி காலத்திலிருந்து இந்த இருமொழி கொள்கையினால், இன்னும் சொல்ல போனால் அந்த இரண்டு மொழியின்பால் பெற்ற அறிவால் இன்றைக்கு நாம் வந்து சர்வீஸ் செக்டாரில் ஐம்பத்தி ஓரு சதவிகிதம் இந்த சவுத் மாநிலங்கள் நான்கு மாநிலங்கள் கான்ட்ரிபியூட் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய வளர்ச்சியை நம்ம இந்த கொள்கையின் அடிப்படையினால் பெற்றிருக்கோம். அதனால் அந்த இருமொழி கொள்கை என்பதை நூறு சதவீதம் அதிமுக போராடி தக்க வைப்பதில் எந்த விதமான சுணக்கத்தையும் காட்டாது. ஆனால் அதை செய்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு இவர்கள் இந்த பதினொன்றாம் வகுப்பு மாணவர்கள் தேர்வை ரத்து செய்வது என்பது மாணவர்களுடைய எதிர்காலத்திற்கு தேவையான விஷயங்களை சரியாக முன்னெடுக்காமல் இருப்பது, இல்லை மத்திய அரசோடு நாங்கள் ஒரு முரணான போக்கை கடைபிடிக்கிறோம் என்பதை அரசியல் ரீதியாக காட்டுவதற்காக இது போன்ற மொழிக் கொள்கை, இருமொழி கொள்கை என்கின்ற ஒரு மிக மிக உயர்நாடி கொள்கையை வைத்து திமுக காரர்கள் அரசியல் செய்துவிடக்கூடாது என்கின்ற அச்சம்தான் எங்களுக்கு இருக்கிறது.
இப்போ கல்வியில வந்து திமுக அரசு சிறப்பாக செயல்படுகிறதா? தரம் வந்து பள்ளிகளின் தரமும் கல்வியினுடைய தரமும் சிறப்பாக இருக்குதுன்னு நீங்க பாக்குறீங்களா?
நிச்சயமாக இல்லை மேடம். ஏன்னா கல்விக்கு தமிழகத்தை பொறுத்தவரை மாணவர்களை பள்ளிக்கு கொண்டு வந்தது சத்துணவு திட்டம் என்று சொன்னால், ஏழை எளிய விவசாயிகள் வீட்டு பிள்ளைகள் படிக்கிறார்கள், அவர்களுக்கு தொழில்நுட்ப அறிவு தேவை என்பதை உணர்ந்து புரட்சித் தலைவர் பொறியியல் கல்லூரிகளை மிகப்பெரிய அளவில் தமிழ்நாட்டிலே கொண்டு வந்ததாக இருக்கட்டும். அதற்கு பிறகு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் எந்த மாநிலத்திலும் இதுவரை ஒதுக்கப்படாத நிதியாக ஒரே நிதியாண்டில் கல்விக்கு எண்பதாயிரம் கோடி வரை ஒதுக்கி தமிழகத்தினுடைய கல்வியை ஒரு மிகச்சிறந்த அளவில் கட்டமைத்து வைத்தார். அதே போன்ற மருத்துவத்துறையில் புரட்சி தமிழர் எடப்பாடியார் ஒரு மிகப்பெரிய புரட்சி செய்து ஒரே ஆண்டில் பதினோரு மருத்துவக் கல்லூரிகள், ஒரே ஆட்சி காலத்தில் இருபதுக்கும் மேற்பட்ட மருத்துவக் கல்லூரிகள் அதிமுக ஆட்சியில கொண்டு வந்திருக்காங்கன்னா, அனைத்து தரப்பிலும், அதாவது அடிப்படை கல்வி, அத்தியாவசிய கல்வி, பள்ளி கல்வி, கல்லூரி கல்வி, பொறியியல் கல்வி, மருத்துவ கல்வி என்று மிகப்பெரிய சாதனையை படைத்து வைத்திருக்கிற கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இதில் திமுகவினுடைய பங்களிப்பு என்று பார்த்தீர்கள் என்றால், நடப்பு கல்வியாண்டில் பொறியியல் கல்லூரிகளில் நாற்பது கல்லூரிகள் மூடப்பட்டிருக்கிறது. அப்படின்னா இந்த அரசு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அதே போல தொடர்ந்து நீங்க இந்த செங்கல்பட்டு பள்ளியிலே புதிதாக கட்டப்பட்ட பள்ளி கட்டடம் இடிந்து தலையில் விழுந்ததில் இன்னும் ஐந்து மாணவிகள் இன்னும் மருத்துவமனையில் இருக்க, அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை, பாதுகாப்பற்ற சூழ்நிலை இருக்கிறது. இப்ப இன்னொன்று, நீங்க உசிலம்பட்டியில ஒரு பள்ளியில உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் என்று சொல்லி பள்ளிக்குள் இருக்க வேண்டிய மாணவர்களை வெயிலில் அனுப்பிவிட்டு அரசு அதிகாரிகள், ஐஏஎஸ் அதிகாரிகள் அந்த பள்ளி கட்டிடத்தை, வகுப்பறைகளை ஆக்கிரமித்திருக்கிறார்கள்னா, அப்போ மாணவர்களுடைய நலன் வெயில் புறந்தள்ளப்பட்டு அதிகாரிகளுடைய சுக சுகபோகம் பள்ளிக்குள் அனுப்பப்பட்டிருந்தால் எப்படி நீங்க பள்ளிக்கும் கல்விக்கும் முன்னோடியாக முன்னுதாரணமாக இந்த திமுக அரசு இருக்கிறதா என்ற கேள்வியை உங்களுக்கு எடுக்கக்கூடாது. ஏனென்றால் இவர்கள் கல்வியில், நாட்டத்தில், அறிவியலில், இன்னும் சொல்ல போனால் பல வகைகளில் இன்னும் நீட் தேர்வுக்கு ரத்து செய்ய முடியும், ரகசியம் தெரியும் என்று மாணவர்களுடைய நலனில் விளையாடி ஆட்சிக்கு வந்தவர்கள். ஒரு மிகப்பெரிய பொய்யை சொல்லி எங்களுக்கு ரகசியம் தெரியும் என்று சொல்லி வந்தவர்கள். அதனால கல்விக்கு இவர்கள் செய்வதெல்லாம், இன்னும் சொல்ல போனால் மாநில பட்டியலிலே இருந்த கல்வி இவர்கள் ஆட்சி காலத்தில் மத்திய பட்டியலில் சென்ற போது கூட வாய் மூடி மௌனியாக இருந்தவர்கள். அதன் பிறகு பதினெட்டு ஆண்டு காலம் மத்திய அமைச்சரவையில் இடம்பெற்று கூட்டணி அரசாக அங்கம் வகித்த போதும் அந்த மாநில பட்டியலுக்கு கல்வியை கொண்டு வர வேண்டும் என்று ஒரு அறிக்கை விடாதவர்கள். மாநில சுயாட்சி, மாநில உரிமை என்று பேசக்கூடியவர்கள் பதினெட்டு ஆண்டு காலம் அத்தகைய கொள்கை என்றால் என்ன என்று கேட்கக்கூடிய அளவில் வாய்மூடி அமைதியாக இருந்தார்கள். இப்போது வந்து மாநில சட்டமன்றத்தில் ஐம்பது ஆண்டுகளாக நாங்க மாநில உரிமைக்கு தீர்மானம் போட்டோம், ஒன்றும் நடக்கல, எங்க அப்பாவும் தீர்மானம் போட்டாரு, நானும் தீர்மானம் போடுறேன்னு ஸ்டாலின் போட்டிருக்காரு.
அதற்கு பதிலளித்து பேசக்கூடிய துரைமுருகன், இவர் மட்டும் இல்லை, இவர் பையன் உதயநிதி ஸ்டாலின் தீர்மானம் போட்டாலும் அந்த தீர்மானத்துல நான் இருப்பேன் அப்படின்னு சொல். அது ஒரு அந்த மாநில சுயாட்சி உரிமை என்பதை ஒரு அரசியல் ரீதியான ஆதா ஆதாயமாக உணர்ச்சி அரசியலுக்கான வார்த்தையாகத்தான் பயன்படுத்துறாங்களே ஒழிய இவர்கள் கல்விக்கோ மாநில உரிமைக்கோ திமுக எந்த நல்லதையும் செய்யவில்லை என்பதுதான் எங்களுடைய.
இப்போ நீங்க ஐஏஎஸ் அதிகாரிகள் அப்படின்னு சொல்லும் பொழுது இன்னைக்கு கோர்ட்ல வந்து ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. ஐஏஎஸ் அதிகாரிகள் அரசு அதிகாரிகள் அரசாங்கத்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத கேட்கும் பொழுதே அதிருப்தியான ஒரு விஷயமாக இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த கேஸ் வந்து கனவு இல்லம் திட்டத்தில் கவிஞர் வைரமுத்துவுக்கு வீடு ஒதுக்கி இருக்காங்க. இதை பார்க்கும் பொழுது எப்படி இருக்கு? மக்களுக்கான கனவு இல்லம் அப்படிங்கிறதா இல்ல வந்து இந்த மாதிரியான பணக்காரர்களுக்கான ஒரு திட்டமா இது?
ரெண்டு விஷயமா பார்க்கலாம். ஒன்று வந்து கவிஞர் வைரமுத்து அப்படின்னா அவர் யார் அப்படின்னு பார்ப்போம். வைரமுத்து வந்து கலைஞருடைய அனுதாபி. இதே முதல்வர் உங்களுடன் ஸ்டாலின்னு சொல்லக்கூடிய உங்களுடன் ஸ்டாலின் கான்செப்ட்லேயே இதை பாருங்க. உங்களுடன் ஸ்டாலின் முதல்வர் போய் வைரமுத்து கையை பிடிச்சு, நீங்கள் எப்படியாவது எங்கள் அப்பாவனுடைய வரலாறை வந்து கவிதையை நடை எழுதி தரணும்னு கேட்டார். அவருக்கு ஒரு வீடு கொடுத்துருக்காங்க பாவம், அந்த வீட்டை பிடிங்கிட்டு விட்டாங்க. இதான் உங்களுடன் ஸ்டாலின். உங்களோட உங்க பக்கத்துல ஸ்டாலின் வந்துட்டாலே உங்களிடமிருந்து ஏதோ ஒன்று உங்களை விட்டு போக போகிறது, உரிமை போக போகிறது, கல்வி போக போகிறது, இல்லை இதுவரை உங்களுக்கு பயனளித்துக் கொண்டிருந்த நல்ல திட்டங்கள் போக போகிறது என்பதற்கு இந்த ஒரு செய்தி உதாரணம் ஒன்று. கலைஞரின் ஆகப்பெரும் அனுதாபியான வைரமுத்துவுக்கே வீடு ரத்து என்று வருகிறது ஒன்று. அடுத்து நீதியரசர் இது குறித்து கேள்வி கேட்கிற போது, எழுத்தாளர்களுக்கு வழங்கப்பட்ட வீட்டை நீங்கள் இப்படி செய்திருக்க கூடாது, உங்கள் தந்தை இருந்தால் இப்படி செய்திருக்க மாட்டார், இது உங்களுடைய ஆட்சியா அல்லது ஐஏஎஸ் அதிகாரியுடைய ஆட்சியா என்று கேட்கிறார். இதற்கு இவர்கள் வந்து இவ்வளவு குதிக்கிறாங்க. இவர் மட்டுமா, நீதியரசர் மட்டுமா கேட்கிறார்?
ம்
கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் ஏற்கனவே இந்த கேள்வி எழுப்பியிருந்தார்ல, எந்த நேரத்துல வேலை நேரம் எட்டு மணி நேரம் என்று இருந்ததை பன்னிரண்டு மணி நேரமாக இந்த அரசு உயர்த்தி ஆணை பிறப்பித்த போது கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த முன்னாள் எம்பி அவர்கள் இந்த கேள்வியை எழுப்பினார். இது திமுகவின் ஆட்சியா இல்லை அதிகாரிகளின் ஆட்சியா என்று கேள்வி கேட்டார். அதற்கு கூட திமுகவினுடைய நாளேட்டிலே அவரை பேசக்கூடாத எழுதக்கூடாத வார்த்தைகளால் வைது எழுதியிருந்தார்கள், ஒரு திட்டி தீர்த்திருந்தாங்க. எப்படி நீங்க கேட்கலாம், எங்ககிட்ட நீங்க வந்து கூட்டணி வச்சிருக்கீங்க, தேர்தல் செலவுக்கு நாங்க உங்களுக்கு பணமெல்லாம் கொடுத்துருக்கோம், எங்களே இப்படி பேசுறீங்கிற துணியில அந்த கட்டுரையில் அவரை வாரி கொட்டியிருந்தாங்க. அப்போ இது அதிகாரிகளினுடைய ஆட்சிதான் என்று பலர் உங்கள் கூட்டணி கட்சியிலே இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சி சொல்கிறது. இது நீங்க நீதியரசர் சொன்னதுக்கு என்னமோ அவர் போய் அங்க இருக்கக்கூடிய அடிஷனல் அட்வொகேட் ஜெனரல் போய் நீங்க கேட்ட கேள்விக்கு இதுதான் பதில், அவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான் ஆட்சி நடத்துறாரு.
ஸ்டாலின் தான் ஆட்சி நடத்துறாரு.
அதே இப்போ என்னங்க, உங்களுக்கெல்லாம் பகுத்தறிவுல பெரிய நம்பிக்கை உண்டு. என்ன திடீர்னு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், மு க ஸ்டாலின் தானே வழக்க வழக்கமா இருந்தது, அந்த ராசி இல்லையா அப்படி சொன்னா?
ம்
இதுல இருந்தே தெரியுது உங்க பகுத்தறிவும் நீங்க போய் சொல்ற பதிலும். இது என்ன பதில் வந்து சும்மா சொல்றதுல இருக்கா? அப்படி ஆட்சி செய்து காட்ட வேண்டும். இது அதிகாரிகள் ஆட்சி அல்ல, முதலமைச்சரின் ஆட்சி அப்படிங்கிற திட்டத்திலும் நீங்கள் விடுகிற ஒவ்வொரு ஆணையிலும் அது எதிரொலிக்கணும். சும்மா போய் ஒரு அட்வொகேட் போய் இல்லைங்க இது அவருடைய ஆட்சி தாங்க அப்படின்னு சொல்றதுல இருக்கா?
கண்டிப்பா. ம்
ஆட்சியை, அதன் அதிகாரத்தை, ஆணையை பெறுகிற மக்கள் சொல்லணும் இது இன்னாருடைய ஆட்சி என்று.
நிச்சயமா.
அப்படிப்பட்ட ஆட்சி என்றால் அது அதிமுக முதலமைச்சர்கள், அதிமுக. இன்னும் சொல்ல போனால் இன்றைக்கு இரண்டாயிரத்தி எண்ணூறு மருத்துவ ஏழை மாணவர்கள் சொல்வார்கள், இது இபிஎஸ் அவர்கள், எடப்பாடியார் அவர்கள், அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் இட்ட கையெழுத்தினால் நான் நான் மருத்துவர் என்று. அதுதான் ஆணை, அதுதான் முதல்வரின் ஆட்சி, இது அதிகாரிகளின் ஆட்சின்னு இவங்க மட்டும் சொல்லல மேடம், திமுகவை சார்ந்தவர்களே சொல்றாங்களே, எங்களால ஒன்றுமே செய்ய முடியல, ஒரு திட்டமும் வரல.
என்ன சார் நீங்க எப்படி இப்படி எல்லாம் சொல்லலாமா சார்? சுந்தர் பிச்சையை படிக்க வச்சதே திமுக ஆட்சி தான் சார்.
இல்ல, அதுதான் சொல்றேன். சுந்தர் பிச்சையோட வயசு எடுத்துக்கோங்க, அவர் படித்த காலகட்டத்தை எடுத்துக்கோங்க, இதுல அதிமுக எத்தனை ஆண்டு ஆட்சியில இருந்ததுன்னு பாருங்க. அதிமுக எழுபத்தி ஏழில் ஆட்சியை பிடிச்சிருச்சு, அதுல இருந்து எண்பத்தி ஒன்பது வரைக்கும் அதிமுக ஆட்சி. இதுல நீங்க எங்க அவரை படிக்க வச்சீங்க? என்ன திட்டம்? சத்துணவு திட்டம் நீங்க அதுக்கு முன்னாடி கொண்டு வந்திருந்தீங்களா? இல்ல
அது காமராஜர் கொண்டு வந்தது,
இல்ல சத்துணவு, அதை மதிய உணவு அவர் கொண்டு வந்ததே மிகப்பெரிய ஒரு சத்துணவு திட்டமாக மாத்தி மாணவர்களை பெருமளவில் குவித்தது மேடம்.
கொண்டு வந்தது எம்ஜிஆர் அவர்கள்.
இனிஷியலா கொண்டு வந்தது இருந்தாலும் அதை ஒரு மாச அனைத்து பள்ளிகளுக்கும், பள்ளி என்றால் அங்க சத்துணவு இருக்குங்கிற நிலைமைக்கு கொண்டு வந்தது.
ம் நிச்சயமா.
அது அப்போ எந்த காலகட்டத்துல பணம் மக்களிடம் இல்லாத போது, தானியங்கள் உணவுக்கு கிடைக்காத போது அந்த திட்டம் வந்தது. இன்னைக்கு ஒரு ஒரு காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்துட்டு ஒரு நாள் போனேன் பார்த்தேன், அழு ஏங்க திமுக ஆட்சியில உங்க அப்பாவுக்கு அந்த பசி தெரியல, எப்போ மக்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது அந்த பசி தெரியல, உங்களுக்கு என்னங்க திடீர்னு எல்லா மக்களும் ஓரளவு எல்லா நிலையும் பெற்றிருக்கிற இந்த காலகட்டத்துல போய் நாங்க காலை உணவு திட்டம் கொண்டு வந்தோம், பசித்தது பார்த்தோம் கொடுத்தோம். இதெல்லாம் அந்த திட்டத்தினுடைய நோக்கத்திற்கும் எதற்காக கொண்டு வந்திருக்கிறீர்கள் என்பதற்கும், ஆனா அந்த விஷயத்தை வெளியே சொல்லுதா அந்த திட்டம்? மக்கள் என்ன நினைச்சிருப்பாங்க அந்த திட்டத்தை பார்க்கிறது? அதுவும் சொல்ல போனால் காலை உணவு திட்டத்துக்கெல்லாம் ஒன்பதாயிரம் கோடியில் அந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்கு அதிமுக செயல் திட்டம் தயாரித்து வைத்திருந்தது. அதை பார்த்துட்டு நீங்க நூறு வெறும் நூத்தி எழுபது கோடியில ஒரு குறிப்பிட்ட பள்ளிகளுக்கு கொடுக்குறோம்னு கொடுத்துட்டு அதை பீத்துக்கிறீங்க அந்த அளவுக்கு. இப்போ மாநகராட்சி ஊழியர்கள் போராட்டம் நடக்குது. ஒரு அங்க ஊழியர் ஒருத்தர் சொல்லலையா, நீங்க வந்து எங்களோட சேர்ந்தெல்லாம் உங்களோடு சேர்ந்தெல்லாம் முதலமைச்சர் பிரியாணி சாப்பிட்டார், டீ வாங்கி கொடுத்தாருன்னு மேயர் பதில் சொன்னதற்கு, இந்தாம்மா அந்த பிரியாணிக்கும் டீக்கும் எவ்வளோ காசோ அதை சொல்லு, அதுக்கு உண்டான இன்ட்ரெஸ்டையும் போட்டு தரோம் வாங்கிட்டு போன்னு சொல்றாங்கல்ல.
ம் மேயர் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. ஆமா.
இதெல்லாம் ஒரு இதான் மேடம். ஒரு அப்போ அந்த அவர்களோடு எதற்காக உட்கார்ந்து உணவருந்தினார்கள்? அவர்களுடைய கோரிக்கைகளை, அவர்களுடைய சம்பள உயர்வை, அவர்களுடைய நியாயமான கோரிக்கைகளை நீர்த்து போக செய்வதற்கு ஒரு நாள் பிரியாணியும் அவர்களோடு உட்கார்ந்து சாப்பிட்டா போதுமா? இந்த கொடுமையா இல்லையா? எதற்கு இது பதிலா மேடம்? உங்களுக்கு ஒன்றும் செய்யலையா? உங்களோட உட்காந்து சாப்பிட்டாரு, ஏன் எங்களோட உட்காந்து சாப்பிட்டதுக்கு என்ன காசு உண்டோ வாங்கிட்டு போ சொல்லி எனக்கு நான் என்னுடைய கோரிக்கைகளை நிறைவேற்ற சொல்லுன்னு அவங்க சொல்றாங்கல்ல, இப்ப இதுக்கு பதில் சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க, ஓடி ஒளிந்து கொள்வார்கள். இல்லைன்னா பேசுனவங்களை கூப்பிட்டு அவங்க யாராவது ஒரு அமைச்சரை வச்சு மிரட்டுவாங்க, நீங்க அப்படிலாம் பேசக்கூடாது, முதல்வரை எப்படி கரிச்சு கொட்டலாம், முதல்வரை திட்டலாமா, பேசலாமா? ஏங்க சேகர் பாபு சொன்ன மாதிரி அப்படி கூப்பிட்டு மிரட்ட கூட செய்யலாம்.
சேகர் பாபு சொல்லியிருந்தார்.
ஏங்க இவங்க மட்டுமா செய்யறாங்க? ஒரு மூதாட்டி முதல்வரின் படத்தை பார்த்து காலனியை கழட்டி எரியக்கூடிய அவலத்திற்கு ஒரு மூதாட்டி சுற்றி கொண்டிருந்தார். அவரை பிடிப்பதற்கு நீங்கள் நாலு போலீஸ் படை போடுறீங்க. அவர் அழைச்சிட்டு வந்து உங்களுக்கு என்ன மன வருத்தமா, ஏன் அப்படி இருக்கீங்க, இது வந்து முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆட்சி அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட சொல்லி பாருங்களேன்.
ம்
இங்க போய் சொல்றீங்களா கோர்ட்ல முத்துவேல் கருணாநிதி ஆட்சி தான், அந்த அம்மாட்ட மூதாட்டிட்ட கேளுங்க. இல்ல உங்க மீட்டிங்ல ஒரு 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 முதியவர் போய் சொன்னாரு, என்னப்பா ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபாங்க ஆயிரம் ரூபாய் வச்சு ஒன்றும் பண்ண முடியாதுப்பா, அதுக்கு நீங்க மதிப்பே இல்லைன்னு கேட்கலையா?
ஆமா,
அப்ப இது எல்லாம் ஏதோ ஒரு சாரார் தான் இந்த திமுகவை திட்டுற மாதிரி நம்ம நினைக்கிறோம். அனைத்து தரப்பும் திமுக மீது வெறி கொண்டிருக்கிறது. அனைத்து, அதாவது நீதிமன்றத்திலிருந்து சாதாரண அடிப்படை ஏழை எளிய மக்கள் வரைக்கும் இந்த சந்தேகம் இருக்கிறது. இது திமுக முதலமைச்சர் ஸ்டாலினுடைய ஆட்சியா அல்லது ஐஏஎஸ் அதிகாரிகளின் ஆட்சியா? ஏனென்றால் பள்ளி கல்வித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அந்த அமைச்சருக்கு தெரியவில்லை, ஐஏஎஸ் அதிகாரிகள் வகுப்பறைகளில் உட்கார்ந்து கொண்டு மாணவிகள் வெயிலிலே அமர்த்தப்பட்டிருக்கிறார்கள் என்று. அப்ப இது யாருடைய ஆட்சி? ஒரு சாதாரண பள்ளிக்கூடத்திலேயே மாணவிகளுக்கு நியாயம் கிடைக்கலையே, நீங்க எப்படி இது ஐஏஎஸ் ஐஏஎஸ் அதிகாரிகளுடைய ஆட்சி இல்லை? அப்போ ஸ்டாலினுடைய எண்ணம் இதுவா அப்படிங்கறத எழுதி தர சொல்லுங்க. இந்த அட்வொகேட் சொல்றாங்கல்ல, எங்கள் முதல்வருடைய ஆட்சி என்பது என்ன என்றால் ஐஏஎஸ் அதிகாரிகள் நிழலிலே இருந்து அமர்ந்து அவர்கள் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்திற்கு மனுக்களை எழுத எழுதுவதுதான் எங்களுக்கு முக்கியமே ஒழிய மாணவர்கள் மாணவிகள் பள்ளிக்கு வெளியில் வெயிலில் அமர்ந்திருப்பதால் ஒரு கேடும் அவர்களுக்கு நிகழாது. அதை நான் எங்கள் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆட்சி வரவேற்கிறதுன்னு ஒரு டிஜிட்டல் பேனர் வைங்களேன். நீங்க தான் எல்லாத்துக்கும் பேனர் வைப்பீங்களா?
கண்டிப்பா, நிச்சயமா சார். இன்னைக்கு வந்து திருமா அவர்கள் பேசின ஒரு விஷயத்த இன்னைக்கு வந்து ஒரு பெரிய சர்ச்சை, அதாவது அதிமுகவுக்குள்ள சலசலப்பை ஏற்படுத்துற மாதிரி ஒரு விஷயம் என்னன்னா, ஆஹ் கருணாநிதியையும் எம்ஜிஆர் அவர்களையும் வந்து ஒப்பிட்டு பேசிட்டு இருக்காரு. நீங்க வந்து க பார்ப்பனாரை, அதாவது பார்ப்பனாரை உள்ளே வந்து கட்சிக்குள்ள கொண்டு வந்தாரு எம்ஜிஆர். அப்ப அவர் இருக்கும்போது வந்து தேசிய கட்சிகள் எல்லாம் உள்ள வரல, ஆனா இப்ப இருக்கக்கூடிய தேசிய கட்சிகள் கருணாநிதியை மட்டும் எதிர்க்குது அப்படின்னு. இப்ப இந்த சூழ்நிலையில் அவரை இரண்டு பேரையும் ஒப்பிட்டு பேச என்ன காரணம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
என்ன காரணம்னா அவர் ஏதாவது கூட்டணியில குழப்பம் வந்துடும், அதனால ரெண்டு தலைவர்களையும் பேசி ஏதாவது பண்ணிக்கலாமா, ஒரு மாற்றம் வருமா அப்படின்னு நினைக்கிறார். ஆனா அது அவர் பேசினதோட கிரக்ஸ் அப்படி எடுத்து பார்த்தோம்னா, அவர் வந்து புரட்சி தலைவரை மிக உயர்வான இடத்துல தான் வச்சு சொல்றாருன்னு நான் நினைக்கிறேன். அதாவது அவர் வேற துணியில பேசியிருந்தாலும் அவர் பேசிய விஷயங்கள் எல்லாம் புரிதல் கொண்ட மனிதர்களுக்கு மிக தெளிவாக புரட்சி தலைவர் மிக உயர்ந்த அரசியல் இடத்தில் இருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப அதுக்கு என்ன காரணம்னா, இப்ப நீங்க சொன்னீங்க ஏன் கருணாநிதியை எல்லாரும் டார்கெட் பண்றாங்கன்னா, திமுகவில் தமிழ்நாட்டுல அதிமுக பெரிய கட்சியா திமுக பெரிய கட்சியா என்று கேட்டால் திமுக சின்ன கட்சி, அதிமுக பெரிய கட்சி. அப்போ ஒரு சின்ன கட்சியினுடைய தலைவரை அடித்து உடைத்து விமர்சித்து அதை அதை இன்னும் சிறு கட்சியாக மாற்றிவிட்டால் தாங்கள் நுழையலாம் என்கின்ற முயற்சியை அவர்கள் எடுக்கிறாங்க அப்படிங்கிறது முதல் பாயிண்ட். அவர் கேட்கிறார் ஏன் தெரியலன்னு கேட்கிறாருல, அதுக்கு சொல்றேன். கருணாநிதியை ஏன் எல்லோரும் சொல்கிறார்கள், கருணாநிதியை ஏன் தமிழ் தேசியக்காரெல்லாம் எதிர்க்கிறார்கள்? கருணாநிதியை ஏன் எதிர்க்கிறார்கள்னா, ஒரு உதாரணத்திற்கு இலங்கையில போங்க, கருணாநிதிக்கு சிலைகள் கிடையாது, புரட்சி தலைவருக்கு தெருக்கள் தோறும் சிலை இருக்கிறது. ஏன் தமிழ் ஆர்வலர் தமிழர்கள் கொண்டாடினார்கள் புரட்சி தலைவரை? வை வைகோ பேசியிருப்பார் ஒரு ஒரு மீட்டிங்ல, ஏன் புரட்சி தலைவரை ஆஹ் எண்ணுகிற போது புரட்சி தலைவருடைய நூற்றாண்டை அவர்களெல்லாம் அரசியல் எப்படி அரசியல் செய்வாருங்களுக்கு அது ஒரு காரணம். அதுவரை அமைதியாக இருந்தவர்கள் புரட்சி தலைவர் நூற்றாண்டு வந்தவுடன் ஒரு மீட்டிங்ல புரட்சி தலைவரை பற்றி பேசும்போது ஓப்பன் பண்றார். ஒரு த தமிழ் தமிழர்களுக்கு விடுதலை புலிகள் பிரபாகரன் அவர்களுக்கு தமிழின தலைவர்களுக்கெல்லாம் அன்றைக்கு எவ்வளவு நிதி கொடுத்தார் என்பதை அவரிடமிருந்து பிரபாகரிடமிருந்து நிதி பெற வந்தவரை வைகோ அவர்கள் சந்திக்கிறார். சந்தித்து நீங்கள் ஏன் கருணாநிதியை போய் பார்க்கக்கூடாது, ஏன் புரட்சி தலைவரை போய் பார்க்குறீங்களேன்னு கேட்டாராம். அப்போ கருணாநிதிகிட்ட போனால் ஏதாவது கடிதம் கொடுப்பாரு, புரட்சி தலைவரிடம் போனேன், இந்த பேக்ல என்ன கொடுத்துருக்காருன்னு பாருங்கன்னு சொன்னால் கத்த கத்தையாக பணம், அன்றைய தொகையிலே மூணு கோடி நாலு கோடி எல்லாம் கொடுத்த. அப்போ தமிழர்களின் நலன் எங்கு பாதிக்கப்பட்டாலும் ஓடோடி வந்து உதவியவர். பேச்சில் இல்லை, கடிதத்தில் இல்லை, எழுதி இல்லை, கவிதை எழுதி கண்ணீர் வடிச்சிட்டு போற இயக்கமோ தலைவர்களோ அதிமுகவில் கிடையாது. உளமாற அவர்களுக்கு என்ன தேவையோ அதை கொடுத்த இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அதனால் ஒன்று. இன்னொன்று, ஏன் தமிழ் ஆர்வலர்கள் தனி தேசியம் கேட்பவர்கள் எல்லாம் கருணாநிதியை கதைக்கிறார்? நீங்க தமிழர்கள் இல்லாமல் ஒரு தேசியம் அமையுமா? அமையாது. இலங்கை போரின் போது தமிழர்கள் பதுங்கு குழியிலே பாதுகாப்பாக இருந்தார்கள். நீங்க உண்ணாவிரதம் இருந்து வயிறு பசிச்சிச்சுன்னா நீங்க எந்திரிச்சு வீட்டுக்கு வந்து உண்ணாவிரதம் முடிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு வந்திருக்கலாம். போர் நின்று விட்டது என்று தகவல் வந்தது எனக்கு என்று சொல்லி நீங்க பேசுனீங்க. நீங்க உங்களுடைய பேச்சு முதலமைச்சருங்கிறதுனால உலகம் முழுவதும் போச்சு. பதுங்கு குழியில் இருந்தவர்கள் வெளியே வந்தார்கள், கொத்து கொத்தாக கொல்லப்பட்டார்கள். தமிழர்களை அழித்துவிட்டு தமிழ் தேசியம் கிடைக்குமா? ஏன் கருணாநிதியை விமர்சிக்கிறீர்கள் எல்லோரும் சேர்ந்து என்பதற்கு கேள்வி இது. யார் விமர்சிக்கப்படணுமோ அவர் விமர்சிக்கப்படுவார். யார் மக்களின் தமிழர்களின் நலனை காத்தார்களோ அவர்கள் போற்றப்படுவார்கள். அதிமுகவும் அதன் தலைவர்களும் போற்றப்படுகிறார்கள். இதுல என்ன பெரிய அவருக்கு சந்தேகம்? அவருக்கே தெரியுமே, ராஜபக்சேவை போய் பார்ப்பதில் அவரும் ஒரு ஆள் தானே.
நீங்க அதெல்லாம் மறைச்சிட்டு பேச முடியாது. அதுக்கு சமாதானம் பேச போனோம், இல்ல அங்க எப்படி பாதிக்கப்பட்டாங்கன்னு பார்க்க போனோம், அதுக்கு ராஜபட்சே கையை பிடித்து குலுக்கி கொண்டு இப்படி குலுக்குனா போய் அவரோடு உறவாடியவர்களை எல்லாம் எப்படி ஏத்துக்க முடியும்? மக்கள் எப்படி ஏத்திப்பாங்க?
கண்டிப்பா.
அதனுடைய வெளிப்பாடு யாரை விமர்சிக்க வேண்டும், யார் விமர்சிக்க கூடாது என்பதுல தமிழ்நாடு மக்களும் தமிழ் அந்த தமிழ் ஆர்வலர்களும் மிக தெளிவாக இருக்காங்க. அது மட்டுமா, இப்போ நீங்க உடனே அவர் பார்ப்பனர்களை கொண்டு வர சொன்னார், கொண்டு வந்தார்.
உம் அதுவும் முக்கியமா பார்ப்பன பெண் அப்படிங்கிறது.
பெண் ஆஹ் ஒரு பெண்ணை அரசியலுக்கு கொண்டு வந்தார் ஒன்று, அதே ஒரு மிகப்பெரிய விஷயம். புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் தமிழகத்தினுடைய முதற் பெண் எதிர்க்கட்சி தலைவர், முதல் பெண் முதலமைச்சர், தேர்தலில் நின்று தேர்வான பெண் முதலமைச்சர். முதல் பெண் முதலமைச்சர் ஜானகி அம்மையார் அவர்கள், அதுவும் அதிமுக அவருடைய பெண் அமைச்சர் தான். முதல் பெண் முதலமைச்சர் தேர்தலின் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அப்ப இவ்வளவு பெண்ணியத்திற்கான அதிகாரத்தை கொடுக்கிறது. சரி, அவங்க யார் அப்படிங்கிறத அடுத்த கேள்வி வைக்கிறார். ஒரு பிராமண பிராமணிய பெண் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது பெரியார் ஒரு இடத்தில் பேசியிருந்தார், எனக்கும் பிராமணர்களுக்கும் எந்த முரண்பாடும் கிடையாது, என்னுடைய கருத்துக்களை ஏற்று இடஒதுக்கீடு யார் யாருக்கு என்ன தர வேண்டும் இதையெல்லாம் சரியாக செய்வதை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொன்னால் அவரை ஆற தழுவி நான் சேர்த்துப்பதில் எனக்கு எந்த முரணும் கிடையாது என்று சொன்னார். அதே இயக்கம் திராவிடர் கழகம் புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு சமூக நீதி காத்த வீராங்கனை என்கின்ற பட்டத்தை கொடுக்கின்ற அளவுக்கு ஆட்சி செய்தவர் புரட்சி தலைவி அம்மா. இதுல பெரியாருடைய கருத்து எங்க மாறி இருக்கு? புரட்சி தலைவர் எங்க பெரியாருடைய கருத்திலிருந்து பின்னோக்கி போயிருக்காரு? அந்த கருத்தை புரட்சி தலைவியை கொண்டு வந்து அந்த நிலைக்கு மாற்றி மிகப்பெரிய அளவில் பெரியாருடைய கருத்தை முன்னெடுத்தவர் புரட்சி தலைவர். அதே வழியில் நடந்து நின்று தான் இறக்கும் வரை சமூக நீதிக்கு ஒரு தீங்கும் செய்யாதவர் புரட்சி தலைவி அம்மா. இதுல என்ன நீங்க வந்து சாதி ரீதியாக துவேஷம், அவர் எந்த இடத்தில் சமூக நீதிக்கு முரணாக நின்றான்னு சொல்ல முடியுமா உங்களால?
கண்டிப்பா,
இவ்வளவையும் பெற்ற ஒரு தலைவியை பார்த்து நீங்க இப்படி பேசலாமாமா? நீங்க கருணாநிதிக்கு புகழாரம் சூட்டுறதுன்னா சூட்டுங்க, ஆனா பொய் சொல்லக்கூடாதுல்ல.
நிச்சயமா.
அந்த யதார்த்த அரசியலை ஏன் சார் உங்களுக்கு கருணாநிதி சொன்னாரே, தலி நீங்கள் எல்லாம் பொது தொகுதியில் நிற்பதற்கு ஆசைப்படலாமா என்று உங்களுடைய கன்னத்திலே அறைந்தது போல கேள்வி கேட்டவரை பாராட்டுவதற்கு இப்படி பேசுனீங்களே. ஒரு பட்டியல் சமூகத்தினரை பொது தொகுதியில் நிறுத்தி தலித் எழில்மலையை வெற்றி பெறச் செய்த ஒரு புரட்சி தலைவி அம்மா, நீங்க சொல்ற பார்ப்பனிய பெண் இன்னைக்கு விமர்சனம் வைக்கிறீங்களே, இது உங்களுடைய கருத்து இல்லை?
அவர் தானே சபாநாயகரா இருந்தார்.
இது எப்படி இந்த கருத்தும் உங்களுடைய கொள்கையும்? நீங்கள் கருணாநிதியை புகழ்வதென்றால் வேற ஏதாவது பேசி புகழுங்க, ஆனால் எங்க தலைவர்களோடு ஒப்பிட்டு அவர்கள் செய்த எங்க அதாவது உள்ளாட்சியில பெண்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்து ஒரு புரட்சி, எத்தனை பெரிய திட்டங்கள் இந்த சமூகத்திற்கு கொடுத்திருக்கிறார். இடஒதுக்கீட்டில் மட்டும் அதிமுக மட்டும்தானே சமூக நீதிக்கு புரட்சி தலைவர் இருபத்தி நாலு சதவீதம் கொண்டு வந்தது புரட்சி தலைவர், இருபத்தி நாலு சதவீத ஏற்றம் கொடுத்தவர் எம்பிசிக்கு. அதே மாதிரி அறுபத்தொன்பது சதவீத இடஒதுக்கீட்டு கொண்டு வந்து அதை சட்டப்பூர்வமான அங்கீகாரம் கொடுத்தவர் புரட்சி தலைவி அம்மா. அதே போன்று வரலாற்றில் மிகப்பெரிய இடஒதுக்கீடாக ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டு தந்து ஏழை எளிய மாணவர்கள் இன்றைய படிப்பு நிலைகளில் மருத்துவம் தான் உயர்ந்தது என்று சொல்லக்கூடிய ஒரு நிலை இருக்கின்ற இந்த காலகட்டத்தில் அதை ஒரு ஏழை வீட்டு பையன் படிக்க முடியும் என்கின்ற அந்த யதார்த்த நிலையை கொண்டு வந்து வைத்தவர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள். இது இதை தாண்டி நீங்க வந்து எந்த இயக்கம், எந்த இது சமூக நீதியை வென்றெடுத்தது யார? புரட்சி தலைவர் பெரியாரின் பாதையில் இதுவரைக்கும் நடந்துட்டு இருப்பது யார்? அண்ணாவின் கைகளை பிடித்து நடப்பது யார்? அதிமுகங்க. நீங்க ஏதாவது கொடுக்க முடிந்ததா? ஒரு சின்ன உதாரணம், நீங்க பெரிய தலைவர்கள்லாம் தூக்கி வச்சிருங்க. திருமாவளவன் அவர்களுக்கு கேட்கிறேன், ஏழு புள்ளி ஐந்து சதவீதத்தை கொடுத்தவர் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடியார். ஸ்டாலின் அந்த திட்டத்தை பார்த்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கல்வி உதவி பெறும் பள்ளிகளில் இரண்டரை சதவீத இடஒதுக்கீட்டை கொடுப்பேன் என்று சொன்னார். அதை நிறைவேற்ற அவருக்கு தைரியம் இருக்கிறதா? திராணி இருக்கிறதா? தெம்பு இருக்கிறதா? அது குறித்து பேசுவதற்கு திருமாவளவன் அவர்களே உங்களுக்கு தோன்றவில்லையா? ஏன் தோன்றவில்லை? யார் தலைவர்? யார் சமூக நீதிக்கான தலைவர்? அவர்கிட்ட கேள்வி கேளுங்க.
கல்வி கடனுக்கான ரத்து இப்ப வரைக்கும் செய்யவே இல்லை.
அது ஒரு பெரிய ஹம்பக். அது அதை அதாவது ஆசையை தூண்டுகிற வாக்குறுதிகளை கொடுத்துத்தான் திமுக ஆட்சிக்கு வரும். இரண்டு ஏக்கர் தருவதாக பொய் சொன்னதாக இருக்கட்டும், நீட்டை ரத்து செய்ய தெரியும், ரகசியம் தெரியும் என்று சொன்னதாக இருக்கட்டும், கல்வி கடன் ரத்தாக இருக்கட்டும், இன்னும் சொல்லப்போனால் கூட்டுறவு சங்கங்களில் நீங்கள் வைத்திருக்கிற நகைகளை எல்லாம் கொண்டு போய் வையுங்கள், எங்கள் அப்பா வந்தவுடன் உங்களுக்கு கடனை தள்ளுபடி விடுவார் என்று உதயநிதி ஸ்டாலின் தமிழ்நாட்டு பெண்களின் பொருளாதார ஆதாரமாக இருந்த நகைகளை எல்லாம் பேங்கில் கொண்டு போய் போ சொல்ல வச்சு இன்னைக்கு அவங்கள கையை விட்டு அவங்க இப்போ அந்த கடனை மீட்பதற்கு திணறி கொண்டிருக்கிற நிலையில இருக்கிறார்கள் தாய்மார்கள். இப்படி பொய் வாக்குறுதிகளின் மூலம் ஆட்சிக்கு வரக்கூடியவர்கள் திமுக காரர்கள். அவர்களுக்கும் சமூக நீதிக்கும் அவர்களுக்கும் தமிழ் தேசியத்திற்கும் அவர்களுக்கும் மக்கள் நலனுக்கும் எந்த தொடர்பும் சம்பந்தமும் இல்லை அப்படிங்கிறதான் என்னுடைய.